இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, இனிப்பு உளுந்து வடை செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதற்கு தேவையான உளுத்தம்பருப்பு ஒன்றரை டம்ளர் எடுத்து தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிறோம். ஒரு மணி நேரம் நல்லா ஊறின பின்பு தண்ணி நல்லா வடிச்சிட்டு கிரைண்டரில் போட்டு பருப்பை ஆட்டலாம். பருப்பை ஆட்டும்போது தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுக்கிறோம், அதையும் கலந்துக்கலாம். பருப்பு கொஞ்ச நேரம் நல்லா ஆட்டிட்டோம். அதுக்கப்புறம் திருவி வச்ச தேங்காயும் சர்க்கரையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அதில் நாட்டு சர்க்கரை இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம திருவி வச்ச தேங்காயை கொஞ்சம் நாம் இதில் போட்டு நல்லா ஆட்டிக்கலாம். இப்போ பருப்பு நல்லா ஓரளவுக்கு ஆட்டி முடிச்சாச்சு. இப்போ உரல்ல இருந்த பருப்பை நாம் வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம பருப்பெல்லாம் சுத்தமாக தோண்டி எடுத்தாச்சு. இப்போ வடை சட்டியை பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காயிட்டுன்னு வடையை தட்டி போட்டுடலாம். சின்னதாக ஒரு வடை மட்டும் போட்டு பார்க்கலாம், எண்ணெய் காஞ்சிருக்குதா இல்லையான்னு பார்க்குறக்காக. எண்ணெய் நல்லா ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. மீதி இருக்கிற வடையை தட்டி தட்டி இதில் நம்ம போட்டுடலாம். இப்போ வடை வந்து திருப்பி விட்டாச்சு, ஓரளவுக்கு வெந்துருச்சு. பொன்னிறமாக ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். ரொம்பவும் வேக விட்டோம்னா வடை ரொம்ப தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். ஓரளவுக்கு செவந்த நிறம் வந்துச்சுனாவே நம்ம வடையை திருப்பி திருப்பி எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு இது எடுத்துட்டோம். இப்போ அடுத்து இது போடலாம். இப்போ இதுவும் ஓரளவுக்கு நல்லா செவந்துருச்சு. இதை நம்ம நல்லா திருப்பி திருப்பி விடலாம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா செவந்து வரணும்.
இந்த ரெண்டு வடை மட்டும் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். மீதி இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். இப்போ எடுத்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்து கொஞ்சம் மாவு இருக்குது, அதையும் போட்டு முடிச்சிடலாம். இதுவும் ஓரளவுக்கு வெந்துருச்சு அடிப்பக்கம். இப்போ மேலே திருப்பி விடணும். இப்போ எல்லாமே சுட்டு முடிச்சாச்சு. சூடான சுவையான மொறுமொறுன்னு உளுந்து வடை ரெடி. இந்த இனிப்பு உளுந்து வடையில் சர்க்கரை, வாழைப்பழம், நெய் மூன்றும் கலந்து பிசைந்து சாப்பிட்டால் இன்னும் மிகவும் சுவையாக இருக்கும்.